முடிவு பண்ணி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்றான். அந்த காலை பாதியிலே கட் பண்ணிடுறான். ஏன்னா போலீஸ்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சா இவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. உடனே இவனோட ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் மெசேஜ் அனுப்புறான். இவன் ஒரு புது நம்பர் வச்சிருப்பான், அதுல இருந்து அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் பண்ணுவான். ஆனா அவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. யாரோ ஸ்கேம் தான் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நம்ப மாட்டாங்க. உடனே அவனோட எக்ஸுக்கு கால் பண்ணி பேசுறான். இவன் போட்ட பிளான் இவனுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவட்ட சொல்லுவான். அவளும் வேற யாரோ ஏமாத்துறாங்கன்னு நினைச்சு சரி சரின்னு சொல்லிட்டு இருப்பா. இவன் வீடியோ கால் பண்ண உடனே அவளும் அட்டன் பண்ணிடுவா. இவனை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுவா. அந்த ஷாக்ல அவ கையில வச்சிருந்த போனே கீழே போட்டுருவா. போன் எடுத்து பேசினதுக்கு அப்புறம் தான் உண்மையாலுமே நம்புவா. சரி நான் உன்னை காப்பாத்துறதுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இப்போ மறுபடியும் அவன் வச்சிருக்க ஒயின் எடுத்து குடிப்பான். அதுக்கப்புறம் அவன் போன்ல கேம் விளையாண்டுருப்பான். அப்போன்னு பார்த்து அவனுக்கு ஒரு கால் வரும். அட்டன் பண்ணி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தான் கடைசியா கால் வந்திருக்கு, இவங்க திடீர்னு ஒரு பாப்புலரான ஸ்டாரோட கல்லறைக்கு போய் தோன்றாங்க, அதனால அவங்கள நான் மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயம்லாம் அவனுக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது.